நண்பர்களே பாருங்கள், பத்து அடி ஸ்டூல் மேலே ஏறி இந்த பதினஞ்சு அடி ஹைட்டில் போட்டிருக்க இந்த சீட்டில் இருக்கிற இந்த ஆங்கிள் எல்லாமே பெயிண்டிங் பண்ணணும். வந்த பெயிண்டர் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு, கஷ்டமான வேலை தான், கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து பார்த்தோன்னா எஸ்கேப் ஆகிட்டாங்க. இப்போ இந்த இரும்பு ஆங்கிள் இருக்கிற இந்த பைப்பு எல்லாமே வந்து பார்த்தோன்னா கீழே இருந்தபடியே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு போட்டிருக்காங்க. கீழே இருந்தபடியே இந்த ஸ்டூல் மேலே ஏறாமல் நான் கீழே இருந்தபடியே குயிக்காக வந்து ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் வேலை செய்ய போகிறோம். ஆனால் இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு சீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லேபராவது ஆகும் ஒரு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நாங்கள் ரெண்டே பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூல் மேலே ஏறாமல் கீழே இருந்தபடியே பெயிண்டிங் பண்ண போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஒரு பெஸ்ட்டான ஒரு தகவலாக இருக்கும். அதே மாதிரி என்னென்ன பெயிண்ட்டு யூஸ் பண்ணிக்கிறோம் அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நூல் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் சின்னதாகவும் இருக்கிற ஒரு நாலு இன்ச்சு ரோலர் எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஒரு எல்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ இதில் டைட்டாக மாட்டிடுவோம். மாட்டிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பெயிண்ட்டு ஸ்டிக்லேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தாக இருக்கிற பைப்புலேயோ மாட்டிடலாம். மாட்டிட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இதை கொண்டு நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படி வந்து பெயிண்டிங் பண்ணலாம்னு பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், சுற்றி சுற்றி திருப்புற மாதிரி. அதே மாதிரி இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரையும் திருப்பி திருப்பி இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் செட் பண்ணிக்கிறது ஒரு பந்தை வந்து நம்ம எப்படி தூக்கி எறிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடு உருண்டு ஓடுதோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த ரோலரை நம்ம எல்லா வாட்டத்துக்குமே திருப்பி வச்சு அழகாக பெயிண்டிங் பண்ணலாம். இந்த சீட் வந்து பார்த்தோன்னா பத்து அடி அல்லது பதினஞ்சு அடி அந்த அமைப்பில் இருக்குது. அதாவது வந்து டேப்பில் அடிச்சுக்கிற சீட்டு. இந்த சீட்டில் இருக்கிற இந்த ஆங்கிள் பைப்பில் வந்து பார்த்தா பெயிண்டிங் பண்ணணும். இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா கட்டமாக இருக்கிற பைப்பாக இருந்தாலும் சில இடத்துல வந்து பார்த்தோன்னா டவுனாக இருக்கும், சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைடாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நம்ம கீழே இருந்து போய் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு இந்த ரோலர் வந்து இந்த செட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நான் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்தபடியே பக்காவாக வந்து வேலையை முடிச்சிருக்கேன். எல்லா சைட்லேயுமே திருப்பி திருப்பி அடிக்கிறதால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையால் அடித்தா எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்தபடியே நான் எல்லா ஆங்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்தே பெயிண்டிங் பண்ணிட்டேன். ஈஸியாக இருந்தது, குயிக்காகவும் முடிஞ்சது. அதுவே நீங்கள் ஸ்டூல் மேலாம் ஏறி ஏறி இறங்கினோம்னா மேலே ஏறினா ஒரு மூணு அடி தூரத்துக்கு மட்டும்தான் உங்களால் பெயிண்டிங் பண்ண முடியும். அதுவும் ஒரு பக்கம் தான் பண்ண முடியும், இன்னொரு பக்கம் அடிக்கிறதுக்கு மீண்டும் ஏறணும். அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் சீட்டு பெயிண்டிங் பண்ணணும்னா, அதாவது இந்த கம்பியில் மட்டும் பெயிண்டிங் பண்ணணும்னா நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்டூலை போட்டு மூணு அடிக்கு ஒரு தூரத்தில் போட்டு எல்லா இடத்துலையுமே ஏறி ஏறி இறங்கணும். ஓகேங்களா? அதை யோசித்து பார்த்து தான் வந்த பெயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செய்யாமல் எஸ்கேப் ஆகிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. இப்போ நான் பாருங்கள், நான் வச்சுக்கிற இந்த செட்டிங்கை வச்சு எந்த அளவுக்கு ஈஸியாக பெயிண்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து மிக முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. இந்த மாதிரி சீட்டு அடிக்கும்போது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கல் பைப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் ஆகட்டும், இல்லை இன்ஜினியர் ஆகட்டும், இல்லை பெயிண்டர் ஆகட்டும், முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு ஆங்கல் பைப்புலாம் கீழே இருக்கும்போதே நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எல்லோ மெட்டல் பிரேம் ஒரு கோட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன கலர் பெயிண்ட் அடிக்க போகிறோமோ அந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் வந்து அப்ளை பண்ணுறது பெஸ்ட்டு. வேலை வந்து ஈஸியாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லா வரும். ஓகேங்களா? சீட்லாம் போட்ட பிறகு அடிக்கிறது ரொம்ப சிரமம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எல்லோ மெட்டல் பிரேம் ஒரு கோட்டிங் போட்டுட்டு அதுக்கடுத்து அலுமினியம் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம் ஏற்கனவே. இந்த செட்டிங்கெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம கீழே பெயிண்டிங் பண்ணுறது ரொம்ப எளிமையானது, ஈஸியானது. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே முடிச்சிட்டு பிறகு இந்த மாதிரி சீட்லாம் போட்டாங்கன்னா அதன் பிறகு செகண்ட் கோட்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வந்து பெயிண்டிங் பண்ணலாம். ஓகேங்களா? இதை வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும். அதே மாதிரி புதிய பெயிண்டருக்கெலாம் இது தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தோன்னா இதை வந்து சரியாக செய்ய மாட்டாங்க. சில பேர் இது பண்ணால் எல்லோ எல்லோ மெட்டல் பிரேம் மட்டும் போட்டு அப்படியே கூட வந்து சீட்லாம் போட்டுடுறாங்க. அந்த மாதிரி போட்டால் நம்ம இது மாதிரி ஏறிலாம் இறங்கி அடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணுற இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த சீட்டோட அடி பாட்டம் வந்து பார்த்தோன்னா சில்வர் கலர் தான், அதாவது பார்த்தோன்னா அலுமினியம் பெயிண்ட் கலர் தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ நாங்கள் அப்ளை பண்ணுற இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் பெயிண்ட் இருக்கிறதால லைட்டாக சீட்டில் பட்டாலும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. நீங்கள் ஹைட்டாக இதை மாதிரி சீட்டு போடுற மாதிரி இருந்தால் சீட்டு என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சாக வந்து இந்த பைப்புக்கும் அடிக்கிறது பெஸ்ட்டு. உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து ரீபெயிண்டிங் பண்ணும்போதும் சரி, இல்லை எப்போவுமே வந்து பார்த்தோன்னா ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக நீட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வச்சுக்கிற இந்த செட்டிங் ரோலரை வச்சு எல்லா சைட்லையுமே திருப்பி திருப்பி அடிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நானே கூட அதிகமாக செஞ்சது கிடையாது, சில இடத்துல மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நாலு பேராக வந்தோம் வேலை செய்கிறதுக்கு, ரெண்டு பேர் வந்து பார்த்தோன்னா ஹைட்டை பார்த்த உடனே இந்த மேலே ஸ்டூல் மேலே ஏறி ஏறி இறங்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதால கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாகவும் இருக்கும். அது எல்லாருக்குமே இருக்கிறது தான், எனக்கும் சரி தான். அவங்க போனதால் வேறு வழி இல்லாமல் நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே யூஸ் பண்ணுற மெத்தடை பயன்படுத்தி இந்த மாதிரி அப்ளை பண்ணேன். இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு ஃபுல்லாகவே நான் குயிக்காகவே முடிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியாக எளிமையாக இருந்துச்சு. ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிவிசி பைப்பில் நம்ம மாட்டி அடிக்கிறதால ஒரு கையிலே அழகாக தடவிட்டேன், பக்காவாக ஃபினிஷிங் வந்துருச்சு. அதை தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன். நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும், இதெல்லாம் வந்து சரி வருமானு சொல்லிட்டு. எதுவுமே நம்ம வந்து செயல்பாட்டில் இறங்குனா தான் அதோட அருமை பெருமைலாம் தெரியும். இப்போ நான் வந்து அதிகமாக மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக வேலை செய்கிறதுக்கான வழிமுறை தான் வந்து பார்த்தோன்னா யோசிப்பேன், சிந்திப்பேன், அது மாதிரி தான் வேலை செய்வேன். ஸ்டூல் மேலே ஏணி மேலே ஏறி கஷ்டப்படுற மாதிரிலாம் வந்து செய்ய மாட்டேன். ஏற வேண்டிய இடத்துல ஏறுவோம், தேவையில்லாத இடத்துல வந்து பண்ண தேவையில்ல. இப்போ இந்த இடத்துல க்ளீன் பண்ணணும், ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி செய்யலாம். பெயிண்டிங் அடிக்கிறதுலாம் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக வந்து கீழே இருந்தபடியே பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம யோசித்து பண்ணும்போது சில இப்போ நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காகவே வேலையை முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சு லேபர் ஆக வேண்டிய இடத்துல ரெண்டு லேபரை வச்சு அழகாக வந்து வேலையை முடிச்சிட்டேன். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அடிச்சிருக்கேன். இன்னொரு லேபர் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல எல்லோ மெட்டல் ப்ரிப்பர் போடாமல் இருந்துச்சு, அதை கொஞ்சம் டச்சப் பண்ணார். அதுக்கடுத்து இந்த ஓரம் பாரு கீழே இருக்கிற பைப்லாம் அவர் அடித்தார். மேலே இருக்கிற இந்த பதினஞ்சு ஹைட்டில் இருக்கிற சீட்டில் இருக்கிற ஆங்கிள் எல்லாமே மொத்தமே நான் பக்காவாக முடிச்சிட்டேன். இது எதுக்காக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சிரமமான ஒர்க்கு. இந்த சீட்டில் இருக்கிற இந்த ஆங்கிளுக்கு பெயிண்ட் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிரமமான ஒர்க்கு. நம்ம ஏன்னு கேட்டால் ஒரு ஸ்டூலை போட்டு ஏறி அடிக்கும் போது சில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நகர்த்தி நகர்த்தி அடிக்கணும். எல்லா இடத்துலையும் வந்து ஏறி அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ரெண்டு முறை ஏறி இறங்காட்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டயர்டாகி நொந்து போயிடுவோம். இங்கே நாங்கள் என்ன பெயிண்ட்டு யூஸ் பண்ணிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர இந்த அலுமினியம் பெயிண்ட்டு தான். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா லிக்விடும் இதுலேயே இருக்கும், அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறதும் இருக்கும். ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க எம்ஆர்பி ரேட்டு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இந்த பெயிண்ட்டை பற்றி, இருந்தாலும் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன், இதுலேயும் காட்டிடுறேன். இந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறது என்ன செய்யணும் பார்த்தா இதில் கொட்டிடணும். பாருங்கள், இருக்குது பாருங்கள். இந்த சில்வரை வந்து இந்த லிக்விடில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா மிக்சிங் ஆகிடும். வேறு எதுவும் இதில் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி இதையே அப்ளை பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். ஃபினிஷிங்கும் வேறு லெவலாக இருக்கும்.
இப்போ நான் எங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு இதை பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன ஊருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீட்டோட அடி பாட்டம் என்ன இருக்கோ அதே கலர் அடித்ததால் ஓரளவுக்கு ஈஸியாகிடுச்சு. அதுவே வேறு கலரு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுவும் நீங்கள் கீழே இருந்தபடியே பெயிண்டிங் பண்ணுறதான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு வீடியோவில் வந்து சொல்லிட்டேன், காட்டிட்டேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃபினிஷிங் பாருங்கள், எந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மேலே ஏறி போய் அடிச்சா கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்காது. அந்த அளவுக்கு கீழே இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பெயிண்டிங் பண்ணியாச்சு. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.